மாடி தோட்டத்தில் சும்மா சுற்றி வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம மல்லிகை செடி பச்சை பசேல்னு அழகாக இருந்ததுனால அது பக்கத்தில் போய் நிற்கணும்னு தோணிச்சு. நல்லா கூர்ந்து கவனிக்கிறப்ப தான் தெரிஞ்சுது, பெரிய புழு ஒன்று மல்லிகை செடியோட இலையை வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. பாருங்க எவ்வளோ வேகமாக சாப்பிடுதுன்னு. நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள ஒவ்வொரு செடிகளையும் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதலோ நோய் தாக்குதலோ இருந்தால் நம்ம ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிடலாம். ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிற எதையும் ரொம்ப ஈஸியாகவே சரி பண்ணிடலாம். இந்த புழு சாப்பிட்ற வேகத்துக்கு ஒரே நாளையில் இந்த செடியே காலி பண்ணிடும் போல இருக்கு. இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கிற செடிகள் மேலே பெரிய பூச்சிகள் முட்டையிட்டுட்டு போயிருது. அந்த முட்டைகள் பொரிச்சு இந்த மாதிரி லார்வாக்கள் உருவாகி இந்த செடியையே உணவாக எடுத்துக்கிட்டு சீக்கிரமே பெருசாக வளருது. இந்த லார்வாக்கள் ஒரு ஸ்டேஜ் ஆனதுமே ஒரு இடத்துல போய் அமைதியாகி மறுபடியும் பூச்சா வளர்ந்து போயிடுது. இந்த புழு இருக்கிற கிளையை அப்படியே உடச்சி வெளியே தூக்கி போட்டுடலாம்.